சமூக நீதி மாணவர் இயக்கம் நடத்தும் காந்தி படுகொலையும் பயங்கரவாத எதிர்ப்பு நாளுக்கும் கருத்தரங்கில் பங்கேற்றுள்ள தோழர்கள் அனைவருக்கும், இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்த தோழர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நண்பர்களே, நாம் ஒரு அசாதாரணமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அது என்ன அசாதாரணமான காலகட்டம் அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறையினுடைய காக்கி பேண்ட் என்பது ஆர்எஸ்எஸ்னுடைய காக்கி ட்ரௌசராக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். அரசு பயங்கரவாதமும் பாசிச பயங்கரவாதமும் ஒரு சேர ஒரு சேர மக்கள் மீது நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு அடக்குமுறையை இன்னைக்கு ஏவி விட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த கருத்தரங்கம் நாம் நடத்துகிறோம் அப்படின்ற விஷயத்தை நாம் ஆழமாக உள்வாங்க வேண்டிய தேவை இருக்குது. தோழர்களே, நண்பர்களே, ஒரு பக்கம் வரலாற்றை பற்றி நம்மளுடைய தோழர்கள் நிறைய சொன்னாங்க. ஒரு சில விஷயம் அதை ஒட்டி பகிர்ந்துட்டு, சில கேள்விகளையும் சில கருத்துக்களையும் பகிர்ந்துட்டு உங்களைப் போல் நானும் பேராசிரியனுடைய கருத்துரையை கேட்க ரொம்ப ஆவலோடு இருக்கேன். என்ன அப்படின்னா, இந்திய விடுதலை போராட்டத்தில் வந்து மூன்று பேரை தவிர்த்துட்டு இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றை சொல்ல முடியாது. முதலாவதாக காந்தி, இரண்டாவதாக சுபாஷ் சந்திரபோஸ், மூன்றாவதாக பகத்சிங். ஏன்னா மூன்று பேரும் மூன்று பாதையில், மூன்று திசையில் இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்துக்கு தங்களை வந்து தியாகம், தங்களை வந்து அர்ப்பணித்தார். பகத்சிங் இந்த நாட்டில் ஒரு மின்னலை போல, ஒரு ஒரு மின்சாரத்தை போல பாய்ந்து ஒட்டுமொத்த இளைஞர்கள் மத்தியில் வெறும் இருபத்தி மூணு வயசு தூக்கு மேடை முத்தமிடும் போது, பாலுக்கு அழும் குழந்தை, கல்விக்கு ஏங்கும் மாணவன், வேலை தேடும் இளைஞன், இவர்கள் இல்லாத இந்தியாவே உண்மையான விடுதலை பெற்ற india அப்படின்னு முழங்கினோம். இன்றைக்கு வர அது உண்மையாக இருக்குது. இன்னைக்கு வர அப்போ இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பகத்சிங்கும் பகத்சிங்கோடைய தோழர்களும், ஹெச்எஸ்ஆர்ஏவுடைய இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரிப்பப்ளிகன் ஆர்மியோடைய தோழர்களும் Communist தோழர்களும் முன் வச்ச அந்த பூர்ண சுவராஜ், டோட்டல் இண்டிபெண்டன்ஸ், எங்களுக்கு வந்து இந்த விடுதலை வேண்டாம், திருப்பி பணக்காரன் பணக்காரனாகவும் ஏழை ஏழையாகவும் இருக்கக்கூடிய விடுதலைன்றது போலியான விடுதலை, ஆக எங்களுக்கு வேண்டியது உண்மையான விடுதலை, முழு விடுதலைன்னு சொன்னாங்க. முழக்கமிட்டு வெறும் இருபத்தி மூணு வயசு, எந்த ஒரு ஒரு விமர்சனத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு விடுதலை போராட்ட வீரன் இந்திய வரலாற்றில் இருக்கான் அப்படின்னா அது பகத்சிங் தான். அடுத்ததாக சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு இராணுவத்தையே கட்டமைச்சார். அவருடைய அந்த பயணங்கள்லாம் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது.
ஒரு வீட்டு சிறையில் இருந்து ஆப்கானிஸ்தான் வழியாக சோவியத் ரஷ்யா போய் எப்படியாவது இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைக்காதான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவலும் மிகப்பெரிய ஒரு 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 விவேகத்துடனும் வந்து செயல்பட்டார். இராணுவத்தை கட்டமைச்சார். சலோ டெல்லின்ற முழக்கத்தில் கோஹிமா வர வந்த இந்திய தேசிய இராணுவம் வந்து கைப்பற்றிச்சு. அது ஒரு வரலாறு. அடுத்ததாக காந்தி, மகாத்மா காந்தி. காந்தியினுடைய அணுகுமுறையில் செயல்பாட்டில் நமக்கு ஏராளமான விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக காந்தியை நாம் மகாத்மாவாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தருணம் மட்டும் இல்லை, ஒரு வரலாறு அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் உண்டு. என்ன அப்படின்னா, முதல் விஷயம், அறவழி போராட்டம்ன்றது வந்து மனிதகுல வரலாற்றில் எல்லா கட்டத்திலையும் இருந்தது. அந்த அறவழி போராட்டத்தை மக்களினுடைய ஆயுதமாக மாற்றி இந்திய மக்களின் மனநிலையை சரியாக புரிந்து கொண்டு இந்திய மக்களை பெருந்திரளாக இந்த போராட்டத்தில், விடுதலை போராட்டத்தில் பங்கெடுக்க வைத்ததில் அந்த அறவழி போராட்டத்தை, அந்த நான் வயலன்ஸை உலகம் முழுக்க பரவலாக்கியதில் காந்திக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கு. காந்தியினுடைய தாக்கத்தில் மார்ட்டின் லூதர் கிங் மாதிரியான ஏராளமான தலைவர்கள், நெல்சன் மண்டேலா மாதிரியான தலைவர்கள் உருவானார். அதனால் அதனால என்னவோ இந்திய தேசம் என்று கூட வெளிநாடுகளில் வந்து குறிப்பிடுவதில்லை, காந்தி தேசம் என்று தான் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம், ரெண்டாவது விஷயம், காந்தியை நாம் மகாத்மாவாக பார்ப்பது, ஒட்டுமொத்த இந்தியாவை பிளவுபடுத்தி ஒரு வெறுப்பு அரசியலை, இந்து முஸ்லிம் ஒரு வேற்றுமையை, டிவைட் அண்ட் ரூல்னு சொல்லக்கூடிய பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு முதலில் தூபம் போட்டது யார் என்றால் இந்து மகாசபா. பின்னர் அதற்கு பலியானது இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகு. ஒரு பக்கம் அந்த மாதிரி இருந்தாலும் இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக குரல் கொடுத்து அதற்காகவே தன்னை வருத்தி கொண்டு அதற்காகவே தன்னை வருத்தி கொண்டு அதற்காகவே உயிரை விட்ட ஒரு ஆத்மா, ஒரு மனிதர் காந்தி. அதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு பக்கம் india விடுதலைன்னு சொல்லும் போது ஒரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட மக்கள் அந்த விடுதலையை, nehru மாதிரியான தலைவர்கள் விடுதலை கொண்டாடும் போது காந்தி விடுதலை கொண்டாடவில்லை, விடுதலை கொண்டாடவில்லை. இந்தியாவினுடைய மேற்கு எல்லையிலும் கிழக்கு எல்லையிலும் அப்பாவி மக்கள், இஸ்லாமிய மக்களும் இந்துக்களும் சீக்கியர்களும் மிக மோசமாக மிக மோசமாக படுகொலை செய்து கொண்டிருந்த அந்த சூழலில் காந்தி விடுதலை கொண்டாடவில்லை.
மேற்கு வங்காளத்தில், அதாவது முன்னாடி வங்காளம், மேற்கு வங்காளத்தில் நவகாளின்ற இடத்துல வந்து கலவரம் உச்சக்கட்டத்துக்கு போகிறது. மனிதர்களே இல்லாமல் மிருகங்களாக மாறிய ஒரு சூழல். அந்த நவகாளியில் இருள் நிறைந்த கலவரம் கட்டவிழ்த்து விடப்பட்டு இருதரப்பிலும் அப்பாவி குழந்தைகள்லேருந்து பெண்கள்லேருந்து எல்லாரும் பலியாகப்பட்ட சூழலில் இந்தியாவினுடைய அந்த மனசாட்சியாக, அந்த ஆத்மாவாக ஒரு அகல் விளக்கு மாதிரி வந்து நவகாளியில் பயணிக்கிறார் காந்தி. அப்படி பயணிக்கும் போது, அமைதிக்காக பயணிக்கும் போது அந்த காந்தியினுடைய அந்த வருகையும் தன்னுடைய உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் துச்சமாக நினைத்து அந்த கலவர பூமியில் ஒரு பக்கம் ஒரு வெறுப்பு காந்தியின் மீது இந்துத்துவ சக்திகளுக்கு அந்த கலவரத்தை காரணமாக இருந்த, ஏன்னா குறிப்பாக அந்த பகு எல்லா பகுதியிலுமே குறிப்பாக வந்து ஒரு அமைப்பாக கலவரத்தை தூண்டிவிட்டதில் வந்து இந்து மகாசபாக்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் அந்த அமைப்பாக இருக்கக்கூடிய பங்கு வேறு எந்த அமைப்புக்கும் இந்திய வரலாற்றில் இல்லை. அப்போது காந்தி அங்கே பயணிக்கிறாரு. பயணம் பண்ணதை பார்த்து ஒரு கட்டத்தில் வந்து அந்த கலவரத்திற்கு காரணமான பலர் அந்த காந்தியினுடைய வருகை அவர்களுடைய ம மனசை வந்து மாற்றுறது. என்னடா இப்படி ஒரு மனுஷனா, ஒரு பக்கம் பத்திரிகை மூலியமாக தூரக்க செய்தி மூலியமாக கேட்ட அந்த மகாத்மாவை நேரில் பார்க்கும்போது அவருடைய அந்த எளிமையும் அவருடைய அந்த உண்மையும் அவர் அவங்களுடைய மனசை மாற்றுறது. அதற்கு காரணமாக இருந்த அந்த மேட்டுக்குடி அந்த பிராமண சமூகம், அந்த கலவரத்துக்கு காரணமாக இருந்த ஒரு சிலர் முன் வந்து காந்தி, நாங்கள் என்னவோ நினச்சோம், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் மகாத்மா, இந்த மாதிரி நாங்கள் என்ன பிராயச்சித்தம் பண்ணோம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து காந்தியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ காந்தியை பார்த்து கேட்கும்போது காந்தி சொல்கிறார், இந்த கலவரத்தில் அனாதையாக்கப்பட்ட பெற்றோர்கள் கொல்லப்பட்டு அனாதையாக்கப்பட்ட ஒரு இஸ்லாமிய குழந்தையை நீ எடுத்து வளர்க்கணுன்ற. அப்படி இஸ்லாமிய குழந்தையை எடுத்து வளர்ப்பது தான் நீ கேட்கக்கூடிய அந்த பிராயச்சித்தோன்றார். அதே போல் அந்த பிராமணர் ஒரு இஸ்லாமிய பெண் குழந்தையை வளர்க்கிறார். அதுவும் எப்படி வளர்க்கணும்னு சொல்கிறாரு, ஒரு இஸ்லாமிய ஒரு பெண்ணாக அந்த மதத்தை வழிபடக்கூடிய பின்பற்றக்கூடிய ஒரு குழந்தையாக தான் நீ வளர்க்கணும் அப்படின்னு நிபந்தனை ஒரு நிபந்தனையை கொடுக்குறார். அதே போல் அந்த பிராமணர் அந்த பெண் குழந்தையை ஒரு இஸ்லாமிய பெண்ணாகவே வளர்க்கிறார். அப்படி வளர்த்த அந்த பெண் ஒரு கட்டத்தில் இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு சமூக பணியில் தன்னை ஈடுபடுத்திக்கிறான். அப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான காந்தியவாதியில் அப்படி அந்த பெண் வந்து இடம்பெறான். ஆக இந்த வரலாறை நாம் வந்து கொஞ்சம் ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு குறிப்பாக பாசிசம், இந்துத்துவா, இந்த பிராமணியம், இது எல்லாமே வந்து எந்த அளவுக்கு நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஆபத்தில் போய் நிறுத்தியிருக்கு அப்படின்னா, நேரடியாக காந்தி தேசம் சொல்லப்பட்ட அந்த காந்தியை படுகொலை செய்தவர்கள் ஆட்சி பீடத்தில் அமரக்கூடிய இடத்துல வந்திருக்கு. அதுவும் மோடி யார் என்பது வந்து தெரியும். எங்கிருந்து அந்த மோடி வந்தார் இந்திய அரசியலில் பார்த்தா, அந்த கோத்ரா கலவரம் யாரும் மறக்க முடியாது. அந்த கோத்ரா கலவரத்தோடைய செய்திகள்லாம் படிக்கும்பொழுது உறக்கமே இல்லை. அது மிக ஒரு கொடுமையான ஒரு காலகட்டம். நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சிருந்தேன். ஒரு கர்ப்பிணி பெண்ணை இஸ்லாம் மதத்தை சார்ந்த பெண் என்ற ஒரே காரணத்திற்காக நடு வீதியில் அறுத்து அவருடைய அந்த கருவை நெருப்பில் எரித்த ஒரு மிருகங்கள் மிருகங்களாக மாற்றப்பட்ட அதற்கு காரணமாக இருந்த மோடி இன்னைக்கு நம்மளுடைய இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்காருன்றது தான் நாம் மிகவும் வருத்தமாக பார்க்க வேண்டிய விஷயம். தோழர்களே, நண்பர்களே, இப்போ இந்த சூழலில் வந்து ஒரு பக்கம் சமூக நீதிக்காக நாம் தொடர்ச்சியாக இந்தியாவே வந்து இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடும் போது தமிழகமும் தமிழகம் ஒரு விதிவிலக்காக இருந்தது. இந்தியாவினுடைய விடுதலைக்காக இங்கே வந்து வடநாட்டில் அளவுக்கு வந்து போராட்டங்களோ இல்லைன்னா கோரிக்கைகளோ இல்லை. அப்போவே சோஷியல் ஜஸ்டிஸ்க்காக பெரியாரினுடைய தலைமையில், பெரியாரினுடைய வழிகாட்டுதலில் சமூக நீதிக்காக விடுதலையை கடந்த ஒரு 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 நீதியை கேட்டு, ஒரு நியாயத்தை கேட்ட ஒரு மிகவும் ஒரு முன்னேறிய ஒரு சமூகமாக தான் இந்த தமிழ் சமூகம் இருந்திருக்கு அப்படின்றத நாம் பார்க்கணும். ஆக இந்த சூழலில் வந்து மோடி அந்த பெரியார் எதிர்த்த அந்த பிராமணியத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, எப்படி நாம் பார்ப்பது? ஒரு பக்கம் நாம் வந்து பெரியாரே வந்து பார்ப்பனரை கடுமையாக விமர்ச விமர்சனம் பண்ணாலும் ராஜாஜி உடைய ஒரு நெருங்கிய நண்பராக இருந்தார். Communist தலைவரான பிராமணர் சமூகத்திலிருந்து வந்த பி ராமமூர்த்திக்காக மதுரையில் வந்து அவரே தேர்தல் பிரச்சாரம் பண்ணார். பி பி ராமமூர்த்தி மதுரையிலிருந்து ஜெயிச்சார். இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய முகங்களாக தெருவில் இறங்கி கலவரம் செய்யக்கூடியவர்களாக யாராக இருக்காங்க அப்படின்றத நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அர்ஜுன் சம்பத் யார்? முக்தார் அப்பாஸ் நக்வி யார்? நஜ்மா ஹெப்துல்லா யார்? நான் Bjp இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த உடனே சிறுபான்மை மக்கள்ன்ற அந்த விஷயத்தையே வந்து நீர்த்து போக செய்தது வந்து அதில் முக்கியமான பங்கு நஜ்மா ஹெப்துல்லாக்கு இருக்கு. காலங்காலமாக வந்து இருந்த அந்த விஷயத்தை வந்து காலி பண்ணக்கூடிய ஒரு ஏற்பாடு ரொம்ப சூசகமாக, ரொம்ப ஒரு வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி வந்து செஞ்சாங்க.
முக்தார் அப்பாஸ் நக்வியா நக்வியா இருக்கட்டும், இல்லை ஷானவாஸ் ஹுசைனா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் எப்படி வந்து மாறுறாங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குஜராத்தில் வந்து Bjp இன்னைக்கு ஆட்சியில் இருக்குது. குஜராத்தில் பெரும்பான்மையான கணிசமான மக்கள் வந்து கிறிஸ்துவ மக்கள். கிறிஸ்துவ மக்களை தவிர்த்துட்டு வந்து இன்னைக்கு எந்த கட்சியும் ஆட்சிக்கு வர முடியாது. இன்னைக்கு அப்படி ஆட்சிக்கு வந்த அந்த பிஜேபியினுடைய அந்த கிறிஸ்துவ அந்த எம்எல்ஏ மந்திரி பதவிக்காக வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒரு கிறிஸ்துவ ஹிந்து அப்படின்றார். என்ன ஒரு முரண்பாடு பாருங்க. எப்படி ஒருத்தன் கிறிஸ்தவனாகவும் இருக்க முடியும், ஒருத்தன் ஹிந்துவாகவும் இருக்க முடியும்? நண்பர்கள் ரொம்ப அழகாக சொன்னாங்க. கிறிஸ்துவமும் இஸ்லாமும் ஏன் பௌத்தம் உட்பட சமணம் உட்பட பிராமணியத்தை எதிர்த்து, பிறப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை எதிர்த்து கிளர்ந்த வந்த மார்க்கங்கள் தான், மதங்கள் தான். அதனால தான் மக்கள் வந்து அந்த மதங்கள் பெருவாரியாக மாறினாங்க. அப்போ கிறிஸ்தவமும் நம்ம அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது நான் ஒரு கிறிஸ்துவ ஹிந்துன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆர்எஸ்எஸும் Bjp யும் மாற்றி இருக்கு அவங்கள. அதுவும் இன்னைக்கு அரசியல் அதிகாரத்தில் மக்களுடைய முகங்களாக இருக்கவங்களை மாற்றி இருக்கின்ற போதை நாம் ரொம்ப ஆழமாக கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டியது. ஒரு பக்கம் நாம் உணர்ச்சி வசப்பட்டு மேடைகளில் பேசி, ஒரு பக்கம் நம்மளுடைய தோழர்களை நாம் வந்து உணர்வுபூர்வமாக தட்டி எழுப்பினாலும் கருத்தியல் ரீதியாகவும் நாம் வந்து கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வேண்டியிருக்கு. கருத்தியல் ரீதியான யுத்தத்தையும் நாம் தொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து அந்த வேலைகளில் தான் வந்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி இயங்கின்னு இருக்காங்க. இன்னைக்கு வெளிப்படையாக இல்லை, பல கூட்டங்களில் இன்னைக்கு நான் வந்து போய் பங்கெடுத்த கூட்டங்களில் என்ஜிஓக்கள் என்ஜிஓ அமைப்புகள் வந்து நடத்துகிறாங்க. சரி, ஏதோ ரத்த தானம் செய்கிறாங்க, நல்ல விஷயம்னு போனால் வந்து அது கடைசியாக பார்த்தா விவேகானந்தா கேந்திரா, விவேகானந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு பின்னணியில் செயல்படுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப லாவகமாக நம்மளை மாதிரி வெளிப்படையாக இல்லாமல் இன்னைக்கு வந்து மிகவும் மிகவும் நுணுக்கமாக செயல்படுறாங்க. இந்த ஒரு யுக்தியை நாம் வந்து கொஞ்சம் ஆழமாக உள்வாங்கி பகுத்தாய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பிராமணியம் எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு கருத்தோட்டம் அப்படின்னா, அதை எல்லாவற்றையும், அது கடந்து வர எல்லாவற்றையும் அது விழுங்கிக்கும், அப்படியே மொத்தமாக விழுங்கிக்கும். இன்னைக்கு பௌத்தம் என்பது, பௌத்தம் புத்தா புத்தர் வந்து ஒரு கிளர்ச்சியாளர், பிராமணியத்தை எதிர்த்து வந்த ஒரு கிளர்ச்சியாளர். இன்னைக்கு புத்த புத்தத்தையே வந்து பிராமணியம் விழுங்கிக்கிறது. புத்தர் என்னவா சொல்றதுன்னா ராமருடைய ஒரு அவதாரமாக வந்து சொல்றது. ஸோ இன்னைக்கு அந்த அளவுக்கு பார்க்குறது. இன்னும் இன்னொரு விஷயம் நான் இன்னொரு முக்கியமாக குறிப்பிட வேண்டியதுன்னா, நேற்றா முந்தா நேற்று ஆர்எஸ்எஸ்னுடைய ஊர்வலம் நேற்று அந்த ஊர்வலம் வந்து எதற்காக அப்படின்னு கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்க வேண்டியிருக்கு. நான்கு பேரை பிரதானப்படுத்தி அந்த நான்கு பேருடைய நூற்றி இருபத்தைந்தாவது ஆண்டு அந்த மாதிரி விஷயம் வச்சு வந்து அவங்க ஒரு ஊர்வலம் நடத்திருக்காங்க. அதில் முக்கியமாக சீக்கிய குரு குரு கோவிந்த் சிங், அடுத்ததாக ஸ்ரீ ராமானுஜர், மூ ஸ்ரீபெரும்புத்தை சார்ந்த ராமானுஜர், மூன்றாவதாக வந்து அம்பேத்கர், நான்காவதாக வந்து இன்னும் ஒருத்தர் டக்குன்னு மறந்து. ஆக இந்த மூன்று பேரையும் நாம் வந்து பார்த்தோம்னா ஸ்ரீ ராமானுஜர் வந்து மிக முக்கியமாக அந்த சமூக நீதிக்காக அந்த காலகட்டத்திலே வந்து செயல்பட்டவரில் மிக முக்கியமான பங்கு இருக்கு. தலித்களை, நீ பிராமணன்றது உயர்ந்தவன், பாரதி மாதிரி, மகாகவி பாரதி மாதிரி பிராமணன் தான் உயர்ந்தவன், நான் எல்லாரையும் நான் பிராமணர்களாக மாற்றணும்னு சொல்லிட்டு தலித்களை பிராமணர்களாக மாற்றியது. அவர் அவரு அந்த பிராமணத்தை வந்து ஒரு கட்டத்தில் எதிர்க்கிறார். அப்போ அவரை வந்து எப்படி அவங்க விழுங்கிக்கிறாங்க. ரெண்டாவது, சீக்கிய மதம் அடிப்படையாக தோன்றியதற்கான மிக முக்கியமான காரணம் இந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் ஒரு ஒற்றுமையும் பிராமணியத்தை எதிர்த்தும் தான் சீக்கிய மதம் வந்து உருவாகுது. ஆக சீக்கியத்தையும் வந்து திருப்பி அது விழுங்குது. சீக்கிய மதத்தையும் அடிப்படையாக நீங்கள் வந்து அவர்களுடைய அந்த புனித நூலை எடுத்து பார்த்தாலே முதல் பக்கத்துலேயே வந்திருக்கும். நான் வந்து சமீபத்தில் போன ஆண்டு வந்து குருத்வாரா இதுக்கு போயிருந்தேன், பொற்கோவிலுக்கு போயிருந்தேன். பொற்கோவிலில் வந்து அவங்களுடைய நூல்கள் நூல்கள் இலவசமாக கொடுத்தாங்க. அதை வாசிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதில் வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருக்கு, பிராமணியத்தை எதிர்த்து இந்து மதத்தை எதிர்த்து வந்து தான் சீக்கிய மதம்ன்றது பதிவு பண்ணுறாங்க. ஆக அப்படிப்பட்ட அந்த சீக்கிய மதத்தோடைய அந்த குருவை அதற்காக வந்து ஒரு ஊர்வலம் பேரணின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடத்தி சீக்கிய மதத்தையும் வந்து விழுங்குறதுக்கான முயற்சிகள்ல இன்னைக்கு இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் இருக்குன்றதை நம்ம கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். ரெண்டாவது, அம்பேத்கர். அம்பேத்கர் வந்து சொல்லும் போது என்ன சொன்னார்? நான் ஹிந்துவாக பிறந்தேன், ஆனால் இறக்கும் போது இந்துவாக நான் இருக்க மாட்டேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு முழக்கத்தை, அப்படிப்பட்ட ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு ஒரு உரையை, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவார்த்த போராட்டத்தை இந்த நடத்திய, இந்த பிராமணியத்துக்கு எதிர்த்து நடத்திய அம்பேத்கரையும் சேர்த்து விழுங்கிறதுக்கு இன்னைக்கு இந்த காவி கும்பல் வந்து எந்த அளவுக்கு இருக்காங்கன்றதை நாம் கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். ஆக இப்படிப்பட்டவர்களை தான் நாம் எதிர்க்க போகிறோம். அப்போ இப்படிப்பட்டவர்களை நாம் எதிர்க்க போகிறோம்னா நாம் எப்படி நாம் தயாராக வேண்டியிருக்கின்றதையும் பார்க்க வேண்டியிருக்கு. தோழர்களே, நண்பர்களே, இந்த ஆண்டுன்றது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆண்டு. ரஷ்ய புரட்சியினுடைய நூற்றாண்டு. மனிதகுல வரலாற்றிலே மனிதன் தோன்றி பல ஆயிரம் ஆண்டுகள் மனித சமூகமாக வாழ்ந்த பொழுது அந்த வாழ்ந்த அந்த காலகட்டம் முழுவதும் ஒரு சுரண்டல் சமூகமும் ஒரு சுரண்டப்பட்ட சமூகமும் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தான் முதல் முதலாக எல்லோரும் சமம்னு உலகத்துக்கு அறிவித்த மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வு நடந்த ஆண்டு இந்த நூற்றாண்டு, ரஷ்ய புரட்சியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அந்த செம்படை தான் வந்து உலக பாசிசத்தை துரத்தி அடித்தது அப்படின்றதையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஹிட்லரை, நாசி படையை ஓட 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 துரத்தி அடித்து ஜெர்மனி பெர்லின் போய் செங்கொடியை இயற்றி அவங்க வந்து உயர்த்தி பிடிச்சாங்க. ஆக இந்த ஆண்டுல தான் வந்து இந்த தை எழுச்சி, இந்த மாணவர்களுடைய எழுச்சியையும் நாம் சேர்த்து பார்க்கணும் அப்படின்றதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. தோழர்களே, நண்பர்களே, இன்னைக்கு நான் என்ன கருத்தை நான் வந்து முன்வைக்கணும்னு நினைக்கிறேன்னா, மக்களுடைய மனநிலை, மக்களுடைய அந்த உளவியல், அந்த உளவியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கு.
மழை வெள்ளம் வந்தது. மழை வெள்ளத்தில் இன்னைக்கு ஆண்ட கட்சி, ஆண்ட வர்க்கம், ஆண்ட சமூகம் ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் போஸ்டரும் பேனரும் அடித்து விளம்பரம் தெரியாதுல எனக்கு என்ன ஆதாயம் பார்த்த அந்த கூட்டங்கள் எல்லாம் ஓடி ஒதுங்கி ஒழிஞ்சிருது. ஆனால் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் சேவையை மட்டும், அது நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அர்ப்பணிப்போடு களத்தில் இறங்கி செயல்பட்டது நம் இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் தான் என்பதை நான் நினைவு கூற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். ஏன் அப்படின்னா, எந்த கோவில்களும் மழை வெள்ளத்தின் போது திறக்கப்படலை, ஆனால் எல்லா மசூதிகளும் திறக்கப்பட்டது. இஸ்லாமிய இஸ்லாம் மீது ஆன அந்த மதிப்பும் இந்த மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு புரிதலையும் மழை வெள்ளம் அவர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி, நம்ம இன்னைக்கு வர எந்த ஒரு பெரிய அடையாளங்களோ அதனால எனக்கு என்ன ஆதாயம் கிடைச்சுன்னு இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கும். ஆக இதுதான் நம்ம நம்மளுடைய நாம் பின்பற்ற வேண்டிய அந்த ஒரு ஒரு அறமாக இருக்கட்டும், இல்லை ஒரு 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 பொது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நம்மளுடைய இந்த முறையாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்திற்கான சொந்தக்காரர்கள் நாம் என்பதில் நாம் பெருமிதம் கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. ஆக நாம் செய்தோம், பெருவாரியாக செய்தோம், யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு ஒருங்கிணைப்பில் செய்தோம். ஆனால் யாரோலாம் வந்து இதோடைய பலனை வந்து ஆதாயத்தை வந்து அடைஞ்சிட்டு போகிறாங்கன்னு நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்கு. எனக்கு ஒரு ஒரு ஆதங்கம் இருந்தது. இந்த மழை வெள்ளத்துடைய முதலாம் ஆண்டு ஒரு நினைவை ஒட்டி வந்து நம்ம மக்கள் எங்கெல்லாம் வேலை செஞ்சாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு மக்கள் மத்தியில் வேலை செஞ்ச மக் நம்மளுடைய மா சமூக நீதி மாணவர்களுடைய தோழர்கள், நம்மளுடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தோழர்கள் போயிட்டு ஏதோ ஒரு இடத்துல மக்கள்கிட்ட நாம் நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. நான் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து மனித முகங்களாக, மக்களுடைய குரலாக, மனி மக்கள் மத்தியில் மக்களுடைய ஒருத்தராக நாம் மாறி செயல்பட வேண்டிய தேவை இருக்கு. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இந்த தை எழுச்சியில், இந்த மாணவர் எழுச்சியில் நாம் பார்க்க வேண்டியது என்னன்னா, மாணவர்களும் மக்களும் தங்களை எந்த ஒரு அரசியல் கட்சியினுடனும் அமைப்புகளுடனும் தங்களை அடையாளப்படுத்திக்க விரும்பல. ஏன் அடையாளப்படுத்திக்க விரும்பல? அந்த உளவியலுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, கடந்த காலங்களில் இப்படி அடையாளப்படுத்தினுடைய விளைவு அவர்கள் ஏமாற்றப்பட்டார்கள். ஏமாற்ற ஏமாற்றப்பட்டது மட்டும் இல்லை, ஒரு கட்டத்தில் ஒரு தலைவரை நோக்கி போகும்போது என்ன ஆயிடுதுன்னா, இயல்பாக அவர் எடுக்கக்கூடிய முடிவுன்றது எல்லாருக்கும் ஏற்புடையதாக இல்லாமல் போகிறது. இயல்பாக அதிகார ஆளும் வர்க்கத்தோட வந்து அவருக்கு கிடைக்கிற நெருக்கடினால பல விஷயங்களை சமரசம் செய்ய வேண்டியதாக இருக்கு. இல்லைன்னா இனி ஹிப்ஹாப் ஆதி மாதிரி, இல்லை இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு பல பேர் எப்படி முதுகில கொடுத்தாங்களோ அந்த மாதிரியான ஒரு சூழலை தள்ளப்படுறாங்க. ஆக கோரிக்கைகள் தான் வந்து இந்த போராட்டத்தில் தலைமையாக இருந்தது.
நம்மளுடைய அந்த கோரிக்கைகள், முன்வச்ச அந்த கோரிக்கைகள். ஆக அப்போ இதுலேருந்து நாம் என்ன ஒரு படிப்பினையை, அனுபவத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்குன்னா, இன்னைக்கு ஒரு பக்கம் நம்ம அமைப்பாக கூடினாலும் இன்னைக்கு மக்கள் மத்தியில் வேலை போகும்போது நம்மளுடைய கருத்துக்களை பரவலாக பரவலாக கொண்டு போவதற்கான யுக்திகளை கையாள வேண்டியிருக்கு. மக்களை நாம் அரசியல்படுத்த வேண்டியிருக்கு. கருத்தியல் ரீதியாக அவர்களை நாம் வென்றெடுக்க வேண்டியிருக்கு. அப்படி அரசியல்படுத்தாமல், கருத்தியல் ரீதியாக வென்றெடுக்காமல், மக்களின் ஒருவராக நாம் மாறாமல் நாம் இந்த பயங்கரவாதத்தையும், ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதத்தையும், இந்துத்துவ பயங்கரவாதத்தையும் நாம் எதிர்த்து வென்றுவிட முடியும்னா முடியாது. ஏன்னா இந்த யுக்தியை தான் வந்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் கையில் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஊடுருவிருக்கான். பல ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்காங்க, பல ஸ்லீப்பர் செல்ஸ். இன்னைக்கு அவர்களுடைய முகங்கள் வந்து பல சமயம் உரா உரையாடும் போது தான் வந்து கிழிக்கப்படுறது தெரியுது. ஒரு பக்கம் வந்து நான் பேசும்போது இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் இஸ்லாமிய மக்களுக்காகவும் தலித் மக்களுக்கும் நான் ஒரு நல்ல நன்மை நினச்சி பேசும்போது ஒரு கட்டத்தில் அவங்களோட உரையாடல் எங்கே போய் நிற்கிறதுனா, நீயும் இந்து தானே அப்படின்னு. அடப்பாவி, நான் எப்படா சொன்னேன் நான் இந்துன்னு? உடனே நம்மளை எப்படி வந்து மாத்துறாங்க. அப்போது அவர்களிடம் நான் சொல்வது இதுதான், நான் ஹிந்துன்னு நீ நினைக்கலாம், நான் இந்துன்றதுனால நான் வந்து நான் இப்படி இப்படி பேசுகிறேன்ற ஒரு உனக்கு கோபம் இருக்கலாம். ஆனால் நான் பேச வேண்டிய தேவை இருக்குது, நான் தான் பேசணும். ஏன் அப்படின்னா, என்னை போல இஸ்லாமிய பேர் கொண்ட இளைஞன் இன்னைக்கு இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக பாகிஸ்தான்லையும் ஆப்கானிஸ்தான்லையும் அரபு நாடுகள்லையும் செயல்பட்டு இருக்கான். நான் அவனை பார்க்கல, அவன் என்ன பார்க்கல, ஆனால் அந்த ஒரு உணர்வு தான் முக்கியம். ஆக நீங்கள் வந்து இந்த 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 வாதத்தை இந்த மாதிரி உணர்வுபூர்வமாக தட்டி எழுப்பி திருப்பி இந்த ஒரு வெறுப்பு கலாச்சாரத்தை விதைக்கக்கூடிய உங்களுடைய இந்த சதி வேலைகள் இனிமேல் நடக்காது. தயவு செஞ்சு பேசாதீங்க, அவ்வளோதான். அந்த அந்த இடத்துல அவங்களோட மாற்ற முடியாது. அவங்க வந்து மதம் பிடிச்ச யானையாக மாறிட்டாங்க. அவங்களோட இனிமேல் உரையாடலை நாம் கொண்டு போவதுன்றது விரயம் தான். நம்மளுடைய ஆற்றலும் நேரமும் உழைப்பும் எல்லாம் விரயம். ஆக இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்லீப்பர் செல்ஸாக வந்து இன்னைக்கு செயல்படுறாங்கன்றதை நாம் வந்து கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்க வேண்டியிருக்கு தோழர்களே, நண்பர்களே. ஆக இந்த சூழலில் இன்னைக்கு நாம் கருத்தியல் தளத்திலையும் களத்திலையும் நாம் களமாடணும். அப்படி களமாடுவதற்கு புதிய யுக்திகளை, புதிய செயல் திட்டத்தை நாம் முன்வைத்து அதை ஒட்டி செயல்பட வேண்டும். பண்டை புகழும் பாரம்பரியம் பண்புகள் மிக்கது இந்நாடு. அற்ப சண்டையில் எங்கள் அண்டை வீட்டவர் மண்டை உடைந்ததும் இந்நாடு. வற்றா நதிகளும் வண்டல் பூமியும் வளம் கொழித்ததும் இந்நாடு. தினம் பற்றாக்குறைகளும் பட்டினி சாவும் பரம்பரையானதும் இந்நாடு. படித்து மருத்துவம் பட்டம் பெற்றவர் பணி இல்லாததும் இந்நாடு.